வணக்கம், welcome to Avishya கைத்தறி கதம்பம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன். இவ்வளோ நாள் உங்களுக்கு சாரி, சல்வார் சூட் மெட்டீரியல், குர்தாஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருந்தேன். முதல் முதல்ல அவிஷ்யாவோட ரெடிமேட் பிளவுசஸ் கலெக்ஷன் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எப்படி எங்கள் சாரீஸு, குர்தா எல்லாமே கைத்தறியோ, எங்கள் ரெடிமேட் பிளவுசஸும் ஹேண்ட்லூம் ஹேண்ட்மேட் தான். இந்த கலெக்ஷன் நான் உங்களுக்கு காமிக்க போகிறது ஒரு வெரி ஸ்பெஷல் கலெக்ஷன். இது வந்து காந்தா எம்ப்ராய்டர்ட் காட்டன் பிளவுசஸ். காந்தா எம்ப்ராய்டரிங்கிறது பெங்காலில் செய்கிற எம்ப்ராய்டரி. இது வந்து லேடிஸ் வந்து கையால் செய்யறது. ஸோ இந்த பிளவுசஸ் பார்த்தீங்கன்னா, இந்த எம்ப்ராய்டரியில் பண்ண பிளவுசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ட்ரெஸ்ஸியாக நிறைய புடவையோட போடலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஒரு beautiful yellow kantha embroidered blouse, front and back. நீங்கள் பேக்கில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பாருங்கள், இது ரெண்டு கிளி மாதிரி இருக்குது, பஞ்சவர்ண கிளி மாதிரி. நல்லா அழகாக வந்து இந்த கிளி ஃபுல்லாக ரன்னிங் ஸ்டிச்சில் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது இது இவ்வளோ ஒரு பெரிய பேட்டர்னுங்கிறதால ஸ்லீவ்ல அதே கலர் டோனில் சும்மா பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸோட price two thousand eight hundred and sixty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற காந்தா எம்ப்ராய்டர்ட் பிளவுஸ் வந்து இதுவும் ஒரு எல்லோ, இது லெமன் எல்லோ பிளவுஸு. இது பின்னால் பார்ப்போம் நம்ம. நல்ல multi colour blouses, multi colour embroidery பார்த்தீங்கன்னா ரெட், ப்ளூ, பச்சை, கண்ணாடியும் வச்சுருக்காங்க, மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் கையில் செஞ்ச வேலை, ரொம்ப நுணுக்கமான வேலை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பிளவுஸும் எம்ப்ராய்டரி பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகும். அதே பேட்டர்ன் கையிலையும் கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸோட price three thousand three hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற பிளவுஸ் பாருங்க, இதுவும் ஒரு எல்லோ, இது க்ளோஸ்ட் இல்லை, இது lemon yellow blouse. Front and back. Back இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ், நல்ல ப்ளூ கலர் பூ, பச்சை கலர் காம்பு. காம்புல பாருங்க நல்ல இன்ட்ரிகேட்டா இந்த பாருங்க, இந்த இது சுத்தி சுத்தி வரதெல்லாம் கூட கையில செஞ்சிருக்கு. இதுக்கு மேல ஒரு பிளாக் லைனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே ஸ்லீவ்லயும் ஒரு அழகா பூ கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand eight hundred sixty rupees. இந்த கலெக்ஷன்ல இருக்க பிளவுஸ் எல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இதை மேட்சிங் தான் நீங்க போடணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து இதை கான்ட்ராஸ்ட் பண்ணி காட்டன் சாரீஸ்க்கோ சில்க் சாரீஸ்க்கோ போட்டா கூட லுக் ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போறது மஸ்டர்ட் எல்லோ பிளவுஸ். இது பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் சிம்பிள் டிசைனு. இந்த டிசைன் பாத்தீங்கன்னா ஒரே கலர் தான் இது. ஸோ அந்த ரெட் கலர்ல வந்து ஃபுல்லா வேலைப்பாடு பண்ணிருக்காங்க. அந்த ரெட்டுக்கு ஒரு பார்டர் மாதிரி ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. இதே பூ ஸ்லீவ்லயும் இருக்கு இந்த பிளவுஸ்ல. இந்த பிளவுஸோட price two thousand eight hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் வந்து அடுத்த கலர் சீரீஸ்க்கு போறோம். இது ஆரஞ்சு, பியூட்டிஃபுல் ஆரஞ்சு. இதுல பைப்பிங் பாருங்க, ஒயிட் கொடுத்துருக்கோம். நம்ம பேக் பார்க்கலாமா? இப்போ ஃபுல் பேக்கும் ஒர்க் இருக்கு. இந்த ஒர்க் ஃபுல்லாக பாருங்க, இங்கே மிரர் ஒர்க் இருக்கு, பூ இருக்கு, பேட்டர்ன்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி கையில செஞ்சது. ஸோ செய்யறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இந்த பிளவுஸோட price three thousand three hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு beautiful beige kantha embroidered blouse. இது பாருங்க, நான் திருப்பி காமிக்கிறேன், உங்களுக்கு எம்ப்ராய்டரி தெரியும். வாவ், இது பாத்தீங்கன்னா நல்லா இந்த ஃபுல்லா இந்த பூ, இது பாருங்க, இந்த பூ வந்து பார்த்தா கூட ஃபுல்லா ரன்னிங் ஸ்டிச்ல செஞ்சிருக்காங்க. ரெட் ஃப்ளவர்ஸ், உள்ள மஞ்சள், நடுவுல வந்து காம்பு இலையெல்லாம் நல்ல கிரீன். இதே பூ ஸ்லீவ்லயும் கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுசஸ் எல்லாம் size thirty eight to forty டூல இருக்கு. இந்த பிளவுசஸை நீங்க நேர்ல வா பார்க்கணும், போட்டு பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா ஸ்டோர் சென்னை ஆழ்வார்பேட்டில் இருக்கு. Number two hundred eighty one T T K road. ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா நல்லா பெரிய ட்ரையல் ரூம் இருக்குது எங்கள் ஸ்டோரில். நீங்கள் இந்த ப்ளவுஸஸை நல்லா ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கலாம்.
சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்க, இல்லாட்டி வெளியூரில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வாங்க. இந்த ப்ளவுஸஸை நீங்கள் ஆன்லைன் வந்து வாங்கலாம். நார்மலாக ப்ளவுசஸ் எப்படின்னா உங்கள் பஸ்ட் சைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ்னால் அடுத்த சைஸ் ப்ளவுஸ் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லா ப்ளவுசஸ்லையும் உள்ள நல்லா துணி இருக்குது, உள்ள நல்ல கேப் கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் சைஸ் தேர்ட்டி தேர்ட்டி எயிட்னா ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒன் வரைக்கும் நீங்கள் தாராளமாக பிரித்து போட்டுக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது வாவ், இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் ப்ளவுஸ். இது பின்னால் இருக்க பேட்டர்ன் பாருங்கள். இது பெங்காலில் செய்யறதுங்கிறது நல்லா தெரியுது. இது அந்த கல்கட்டா காளிமாவோட பேட்டர்ன் பின்னால் இந்த ப்ளவுஸில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த பேட்டர்னு. ஸ்லீவில் வந்து பிளாக் ரெட் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸோட price two thousand eight hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இதுவும் வந்து ஒரு க்ரீம் பேஜ் அந்த மாதிரி கலர் தான். நம்ம முன்ன பார்த்தது ரொம்ப ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில், இது வந்து கொஞ்சம் மாடர்ன் பேட்டர்ன். இப்போ இந்த அவுல் ஆந்த பேட்டர்ன் நிறைய பெண்டன்ட்ல நிறைய இதில் வருது. ஸோ இது இந்த அவுல் பேட்டர்ன் ப்ளவுஸ். இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் ஆரஞ்சு கலந்த மாதிரி ஒரு கலர், டஸ்கி ஆரஞ்சு மாதிரி ஒரு பேட்டர்னில் நல்ல பெரிய அவுல்ஸு. ஸ்லீவில் வந்து சின்ன பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்டைலிஷாக நீங்கள் ஒரு பிளெயின் சாரீ இல்லைன்னா எதுக்கு போடணும்னா இந்த இந்த ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இது ஆல்மோஸ்ட் ஒரு ஆஃப் ஒயிட் இல்லாட்டி க்ரீம் கலர். இது பாருங்கள், இது வந்து பெரிய செம்பருத்தி பூ, நல்ல இலைகள். இது அந்த அந்த பூக்கு நடுவில் வரும் இல்லையா அந்த காம்பு மஞ்சள்ல இருக்குது. ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. கையில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். கையில் வந்து சின்ன சின்ன பூ அண்ட் இலை இருக்குது. க்ரீன், எல்லோ, ரெட்டு, கருப்பும் இருக்குது. இந்த ப்ளவுசஸ்லாம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் மேட்சிங் தான் போடணும்னு இல்லை. உங்கள் எந்த புடவைக்கும் இதை கான்ட்ராஸ்டாக போட்டிங்கன்னா இது ஒரு சூப்பர் ஹேண்ட்லூம் ப்ளவுஸு. ஒரு நாலஞ்சு புடவைக்கு வந்து இது லவ்லி ஆக்சசரியாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இது வந்து பேக்கில் ஃபுல் ஒர்க் இருக்க ப்ளவுஸ். வாவ், இது பாருங்கள், ஃபுல் பேக்கும் இந்த கிளிகள் இருக்குது. பச்சை, சிவப்பு, பூ இருக்குது, இலை இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ப்ளவுஸு. இதே கிளி பேட்டர்ன் வந்து இந்த ஸ்லீவ்லேயும் இருக்குது. ஃபுல்லாக ஒர்க் இருக்குது இந்த ப்ளவுஸில். இந்த ப்ளவுஸும் ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து க்ரீம் கலர். இதெல்லாம் வந்து நியூட்ரல் கலர்ஸ். நீங்கள் வாங்கினீங்கன்னா நிறைய புடவைக்கு இந்த ப்ளவுஸ் யூஸ் பண்ணலாம். இந்த ப்ளவுஸோட price three thousand three hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ப்ளவுஸ் வந்து ஒரு கண்டெம்பரரி டிசைன். இது பாருங்க, இது ஃபுல்லாக நத்தைகள் விதவிதமாக. அதில் நம்ம அவுல் பார்த்தோம் இல்லையா, இது ஸ்னெயில் பேட்டர்ன் பாருங்க. நேராக சின்னதாக ஃபுல் பேக்கும் ஒர்க் இருக்கு. டார்க் ப்ரௌன் சிம்பிளாக ஒரு க்ரீம் கலரில் எம்ப்ராய்டரி. ஸ்லீவ்லேயும் வந்து ஒரு சிம்பிள்னா அது பார்த்தா லுக் உங்களுக்கு சிம்பிளாக இருக்கு. ஆனால் ஒரு ஒரு நத்தையும் பேட்டர்ன் தனியாக வரைஞ்சி அதுக்கு மேலே எம்ப்ராய்டரி போட்டிருக்காங்க. ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா அதே சின்ன பேட்டர்னில் போட்டிருக்காங்க. ட்ரையாங்கிள்லாம் வருது. ரொம்ப அழகாக இருக்குது. டார்க் கலர் ப்ளவுஸ் நிறைய சாரீஸ் இதை போடலாம். இதோட ப்ரைஸ் வந்து three thousand three hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் ரெட் கலர் ப்ளவுஸு. நான் பேக் காமிக்கிறேன். இதுக்கு பேக் ஃபுல்லாக பூ இருக்குது, பூ பேட்டர்ன் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃப்ளோரல் பேட்டர்ன் சில பேருக்கு பிடிக்கும். ஃப்ளோரல் பேட்டர்ன் பிடிக்கிறவங்களுக்கு இந்த நிறைய ஃப்ளோரல் ஆப்ஷன்ஸும் இருக்குது எங்கள் ப்ளவுஸில். பார்த்தீங்கன்னா நல்லா அந்த லைட் எல்லோ, க்ரீம் கலர், பச்சை கலர் ஸ்லீவ்லேயும் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது இந்த ப்ளவுஸு. நம்ம அடுத்ததும் ரெட் ப்ளவுஸ் தான் நினைக்கிறேன். வா, சூப்பராக இருக்கு. இந்த ரெட் பிளவுஸ் வந்து ரெட் அண்ட் பிங்க் பின்னால் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ரொம்ப சிலதெல்லாம் ரொம்ப கலர்ஃபுல், சில பேருக்கு கலர்ஃபுல் லுக்ஸ் பிடிக்கும், சில பேருக்கு வந்து இல்லை எனக்கு சிம்பிளாக இருந்தால் லுக் பிடிக்கும்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு போடுறதுக்கு இது பாருங்க, எல்லாம் ரன்னிங் ஸ்டிச்சில் எம்ப்ராய்டரி, ஹேண்ட் எம்ப்ராய்டர் ஃபுல்லாக இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பிங்க் ஃப்ளவர்ஸு, பா ஸ்லீவ்லேயும் அதே பிங்க் ஒயிட் கொடுத்துருக்காங்க, எட்ஜிங்கில் பிங்க் பைப்பிங்கும் கொடுத்துருக்கோம் இந்த ப்ளவுசஸ்ஸு. இந்த ப்ளவுஸோட price three thousand three hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ப்ளவுஸ் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மண்டலா பேட்டர்ன். இப்போ மண்டலா தான் ரொம்ப பாப்புலர் இல்லையா, நிறைய பேர் இந்த மண்டலா பேட்டர்ன் நிறைய இஷ்டப்படுறாங்க. ஸோ இது பாருங்க, நடுவில் வந்து ஒரு பூக்கோலம் மாதிரி இருக்குது, ரங்கோலி மாதிரி அழகாக ஒரு சென்டரில் நாலு பூ சுற்றி, ஸ்லீவ்லேயும் அதே அந்த பேட்டர்ன் ஹாஃப் வருது. நல்லா ரெட் அண்ட் ஒயிட். அகேன் நிறைய handloom sarees, grey sarees, black sarees இந்த பிளவுஸ் போட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பிளவுஸோட price two thousand eight hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற பிளவுஸ் ஒரு நல்ல கலர்ஃபுல் பிளவுஸ். பேக் பாருங்க, அழகான குருவி, பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது வந்து தொங்க போடுவோம் இல்லையா சீலிங்ல இருந்து, அந்த பேட்டர்ன், அந்த குருவியும் அதுக்கு மேல அந்த இலையும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு, கலர்ஃபுல்லா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸ்லீவ்லயும் அதே கலர்ஃபுல் பேட்டர்ன், மாங்காய் பிஞ்சி, ட்ரையாங்கிள்ஸ், லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ போட்டா வந்து சூப்பரா ரொம்ப கலர்ஃபுல்லா பிரைட்டா இருக்கும் இந்த பிளவுஸ். இந்த பிளவுஸோட price two thousand eight hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஒரு சூப்பர் பிளவுஸ். இது ஒரு நல்ல வயலட் கலர் பிளவுஸ், அதுல ஃபுல்லா ஒயிட் ஒர்க் பின்னால. வாங்க பின் பேக்ல வந்து ரொம்ப ஒர்க் வந்து நிறைய நுணுக்கமா இருக்கு. ஒர்க்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா இவ்வளோ பெரிய பேட்டர்னு, மாங்காய் பிஞ்சி, பூ எல்லாம் இருக்கு. அண்ட் இது வந்து இந்த வயலட்ல வெறும் ஒயிட்ல சிம்பிளா இருக்கிறதால இதுவும் வந்து சிம்பிளா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நிறைய கலர்ஸ் பிடிக்கல, எனக்கு சிங்கிள் கலர் பிளவுஸ் வேணும்னா இந்த பிளவுஸ் சூப்பரா இருக்கும். இந்த பிளவுஸோட price two thousand eight hundred sixty rupees. நம்ம அடுத்து பார்க்க போற பிளவுஸ் ஒரு beautiful maroon kantha embroidered blouse. இந்த பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பின்னால பாருங்க, காந்தா எம்ப்ராய்டரி நிறைய இருக்கு. இந்த கிளி பூ pattern, lemon yellow, pink, blue, ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளவுஸ். அதே பேட்டர்ன் உங்களுக்கு ஸ்லீவ்லயும் வந்து ஸ்லீவும் இது பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும் இந்த பிளவுஸ். இந்த பிளவுஸும் நீங்க மரூனுங்கிறதால நிறைய புடவைகளுக்கு மேட்சா போடலாம். இந்த பிளவுஸோட பிரைஸ் பாத்தீங்கன்னா three thousand three hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற பிளவுஸ் வந்து இது ஒரு ரொம்ப புதுசான டிசைன், நான் இது வரைக்கும் காமிக்கல. கிரீன் இது ஃப்ரண்ட், நான் பேக் காமிக்கிறேன் உங்களுக்கு. பேக் வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது வந்து காக்கட்டூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த பறவைகள் இது பாருங்க. இந்த பறவைகளோட பீக் வந்து வேற வேற கலரு, இது பாடியும் வேற கலர். ரொம்ப ரொம்ப அழகா இந்த கலெக்ஷன்ல ஒரு ஒரு பிளவுஸும் வந்து இது ஒரு பீஸ் ஆஃப் ஆர்ட் மாதிரி. நீங்க போட்டீங்கன்னா இந்த மாதிரி யாரும் போட்டிருக்க மாட்டாங்க இந்த பிளவுஸ் உங்களோட. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த கலெக்ஷன் இருக்க பிளவுசஸ்லாம் நீங்க உடுத்துனீங்கன்னா. இது அதே அந்த பேட்டர்னோட கலர்ஸே ஸ்லீவ்ஸே வருது. ரொம்ப பியூட்டிஃபுல் கிரீன் பிளவுஸ். இதோட பிரைஸ் வந்து two thousand eight hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஒரு கிரீன் பிளவுஸ் தான். இதோட பேட்டர்ன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இதெல்லாம் தாமரை பூ. பூல வந்து ரெண்டு ஷேட் ஆஃப் கிரீன் இருக்கு, இலை மிதக்குது. ஸ்லீவ்லயே வந்து சின்ன சின்ன தாமரைகள் இருக்கு. ரொம்ப அழகான மல்டிபிள் கலர்ஸ்ல பாத்தீங்கன்னா ரெட், பிங்க், ரெண்டு ஷேட் ஆஃப் ப்ளூ, எல்லோ, நிறைய கலர் மாத்தி மாத்தி செஞ்சிருக்காங்க. அழகான ரெட் பைப்பிங், ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா கலை கலை நுணுக்கத்தோடு இருக்கு இந்த பிளவுஸ். இந்த பிளவுஸும் கிரீன் தான். ஆனா இது வந்து இந்த பேட்டர்ன் பின்னால பாருங்க. வாவ், இது வந்து ஒரு டிப்பிக்கல் நம்ம காந்தான்றது பெங்கால்ல கல்கட்டால செய்யறதுன்னு சொல்றோம் இல்லையா, இது ஒரு பெங்காலி பேட்டர்ன். இந்த இந்த மீன் பேட்டர்ன் அவங்க ஆர்ட் நிறைய இதுல பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து இந்த கிரீன் கலர்ல மீனும் இந்த ரெட் கலர்ல சுத்தி போட்டிருக்காங்க. கையிலயும் அதே பேட்டர்ன்ல மாங்காய் பிஞ்சு ஒயிட்ல இருக்கு. ரொம்ப அழகான காந்தா எம்ப்ராய்டர்ட் காட்டன் பிளவுஸ். இதோட பிரைஸ் வந்து two thousand eight hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற பிளவுஸ் இதுவும் கிரீன் தான். இது ஒரு பியூட்டிஃபுல் ஃபுல் ஒர்க் பின்னால. வாவ், இது நான் அப்போ அந்த கிளி ஒர்க் காமிச்சேன் இல்லையா, அதே அந்த பேட்டர்னே தான் இந்த பிளவுஸ்லயும். இதுல பாருங்க அந்த கிளிகள் பூ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா இது கையில செய்யறதால பேட்டர்ன் சிமிலரா இருந்தாலும் எக்ஸாக்டா அதே மாதிரி இருக்காது. கையில செய்யறதுங்கிறதால இது நம்ம வீட்டு சமையல் மாதிரி ஒரு நாள் மாதிரி இன்னொரு நாள் இருக்காது. ஸ்லீவ்லயும் அதே பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸோட பிரைஸ் வந்து three thousand three hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற பிளவுஸ் ஒரு டார்க் கிரீன் பிளவுஸ். இதோட எம்ப்ராய்டரி காமிக்கிறேன். வாவ், இது orange, yellow and white embroidery. நல்ல பூக்கள் இருக்கு. ஆரஞ்சுலயும் எல்லோ மஞ்சள்லயும் வெள்ளை கலர் இலைகள் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஸ்லீவ்லயும் அதே பூ பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல அந்த ஆரஞ்சு எம்ப்ராய்டரி பைப்பிங் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான பிளவுஸ், டார்க் கிரீன். நிறைய புடவைகளுக்கு இதை கான்ட்ராஸ்ட் பண்ணி போடலாம் நீங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஒரு பியூட்டிஃபுல் ப்ளூ. இது ஒரு நல்ல இங்க் ப்ளூ, ராயல் ப்ளூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிளவுஸ். பேக் வந்து இதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. சென்டர்ல இல்லாம கீழே பார்டர்ல ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னால எல்லாம் புட்டாஸ் இருக்கு, பார்டர்ல ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே பார்டர்ல இருக்க ஒர்க் ஸ்லீவ்லயும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான பியூட்டிஃபுல் பிளவுஸ். ஸோ இந்த பிளவுஸோட price two thousand eight hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஒரு dark blue kantha embroidered handloom cotton blouse. பேக்ல வந்து மூணு பூஜாடிகள், இலை, பச்சை, பிங்க்கு, மஸ்டர்ட் எல்லோ, இதெல்லாம் கலர்ஸு. பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லேயும் அதே கலர் பச்சை, பிங்க் இருக்கு, கொஞ்சம் வெள்ளையும் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளவுஸு. டார்க் ப்ளூ, நீங்க நிறைய புடவைக்கு இதை கான்ட்ராஸ்டாக போடலாம் இந்த பிளவுஸு. நம்ம அடுத்து பார்க்க போகிறது எல்லாம் ஸோ கலர்ஸ் எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறதெல்லாம் பிளாக் பிளவுசஸ். பிளாக் ஏன் கடைசியில் வச்சேன்னா பிளாக் வந்து நீங்கள் ஒன் ஒரு பிளாக் பிளவுஸ் வாங்கினீங்கன்னா நிறைய புடவைக்கு போடலாம். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிறது ஒரு beautiful black red and white blouse. நல்லா இதில் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது, மிரர் ஒர்க் இருக்குது, பேக் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. ஸோ பா போட்டால் ரொம்ப கிராண்டாக ரிச்சாக இருக்கும். அதே ஒர்க் ஸ்லீவ்லேயும் இருக்குது. இந்த பிளவுஸோட price three thousand three hundred sixty. Black blouse வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது இது பார்த்தீங்கன்னா இது ஃப்ளோரல் பேட்டர்ன். இது பேக் ஃபுல்லாக பூக்கள் இருக்குது. பிங்க் கலர் பூக்கள், பச்சை இலை, வெள்ளை மொக்கு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப இன்ட்ரிகேட்டாக. இது காந்தாலே அந்த ஃப்ரெஞ்ச் not embroidery மாதிரி இது லுக் கொண்டு வந்திருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பிளவுஸ் எல்லாம் கை வேலைப்பாடு. ஸோ உங்களுக்கு இதை போட்டிங்கன்னா இந்த பிளவுசஸ் ரொம்ப வித்தியாசமா நீங்க ஸ்டாண்ட் அவுட் லுக் இருக்கும் இந்த உங்களுக்கு லுக்கு. இந்த பிளவுஸோட price three thousand three hundred sixty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற பிளாக் பிளவுஸ் ஒரு பியூட்டிஃபுல் பிளாக் பிங்க். பின்னால பாருங்க, நல்லா இந்த குருவிகள் இருக்க டிசைனு, நல்ல எல்லோ ப்ளூ பிங்க் பேர்ட்ஸ் இருக்கு. அதே கலர்ஸ் இங்க டெம்பிள் மாதிரி ஸ்லீவ்லையும் கொடுத்துருக்காங்க. Again beautiful black blouse, price வந்து two thousand eight hundred sixty. So இந்த கலெக்ஷன்ல லாஸ்ட் பிளவுஸ்க்கு வந்துட்டேன். இது வந்து ஒரு ஸ்பெஷல் டிசைன், ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பின்னால பார்க்கலாமா? வா, இது அகைன் ஒரு ட்ரெடிஷ்னல் பெங்காலி டிசைன். மீன்கள் பார்த்தீங்கன்னா ப்ளூ, ரெட்டு, வெள்ளை எல்லாத்துலேயும் அழகான வந்து இந்த மீன் பேட்டர்னே பாருங்க. இது பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த மீனுக்கு வெள்ளையில. ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா பூக்கள் அதே கலர்ல ஸ்லீவ்ஸ். ரொம்ப லுக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பிளாக் பிளவுஸ்ல. இந்த பிளாக் பிளவுஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன்ல இருக்க பிளவுசஸ்லாம் நீங்கள் நேரில் பார்க்கணும், போட்டு பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம two hundred eighty one T T K road. எங்கள் ஸ்டோருக்கு வாங்க. ஸ்டோருக்கு வந்தால் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. இந்த பிளவுசஸோட sizes thirty eight to forty two இருக்கு. நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு எது ஃபிட் ஆகுதோ அது வாங்கலாம். எல்லா பிளவுசஸ்லயும் நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டு பக்கமும் ரெண்டு இன்ச் இடம் இருக்கு. ஸோ நீங்க தேர்ட்டி எயிட் பிளவுஸ்னா ஃபார்ட்டி ஒன் சைஸ் வரைக்கும் கம்ஃபர்டபுளா போடலாம். அப்பயும் உள்ள டைட்டா இருக்காது. சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை, வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வாங்க. எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் ஆன்லைன் இருப்பாங்க. நீங்கள் ஆன்லைனில் நீங்களே டிரெக்டாக வாங்குறதுனால வாங்கலாம். இல்லைன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு சைஸஸ் எப்படி சூஸ் பண்ணுறது அந்த மாதிரி டவுட் இருந்தால் ப்ளவுசஸ் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் பஸ்ட் சைஸ் தேர்ட்டி சிக்ஸ்னா தேர்ட்டி எயிட் ப்ளவுஸ் வாங்கினா உங்களுக்கு ஃபிட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் எப்படி எடுக்கணும், உங்களுக்கு ஃபிட் ஆகுமா இதெல்லாம் அசிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் வாங்கினா உங்கள் வீட்டுக்கு டிரெக்டாக வரும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய பார்க்கணுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் நியூ அரைவல்ஸ் கொண்டு வருவோம். தினம் பார்க்கலாம் எங்கள் வீடியோஸ். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.